அனைத்து தமிழ் பேசும் உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாஞ்சோலையில் உள்ள ஒரு சேல்ஸ் கடை தான் வந்திருக்கிறோம். இங்கே பைக் எல்லாம் என்ன விலை போகுது, என்ன மாதிரி முற்பணங்கள் கட்டணும் பார்த்தீங்கன்னா சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால் புதுசாக வந்துருக்கிறோம். இது சரியாக எந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து அங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம் வந்து மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல். இப்போ இங்கே போகிறா வந்து முல்லைத்தீவு மாங்குளம் ரோட்டு. இப்படியே பாருங்க, இஞ்சால இந்த இதில் உள்ள ஒரு சேல்ஸ் கடை என்எம்எஸ் மோட்டார்ஸ். இங்கே என்ன மாதிரி என்ன தான் பார்க்க போகிறோம். இப்போ சேனலுக்கு முதல் முதலாக பாருங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க உள்ள போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. இந்த பாருங்க, எக்கச்சக்கமான பைக்குகள் வந்து இந்த கடையில வந்து சேல்ஸ் ஆகி கொண்டிருக்குது. இப்போ நாங்களும் இப்போ நாங்களும் ஒவ்வொரு பைக்குகளும் என்ன விலையில போகுது என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணே.
என்ன மாதிரி இதுல ஒரு ஹொண்டா பிசிடியில ஒன்று நிற்குது, ஆக்டிவா இது?
ஓமா, ஆக்டிவா நிற்கிது அண்ணே. இந்த மாடல் நிற்கிது.
ஓகே, இது என்ன மாதிரி என்ன ப்ரைஸ் சொல்றீங்க?
ப்ரைஸ் அண்ணே நாலு அறுபதுக்கு நிற்கிது.
ஓகே,
அதான் ப்ரைஸ் இல்லை, குறைச்சி கொடுக்கலாம்.
ஆ பார்த்து காய்ச்சி குறைச்சி கொடுக்கலாம். இது வந்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது சொல்லி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடிருக்கேன்.
ஓ, சைக்கிளுக்கு வாரண்டியும் கொடுக்குறோம்.
ஆ நீங்கள் இந்த சேல்ஸ் கடையில வந்து இங்க நிற்கிற சைக்கிளுக்கு வந்து வாரண்டி கொடுக்குறீங்களா?
ஓ, வாரண்டி கொடுக்குறோம்.
ஓகே, என்ன மாதிரி வாரண்டி சிஸ்டங்கள் என்ன?
வாரண்டி என்ன இன்ஜினுக்கு மட்டும் கொடுக்குறோம்.
ஓகே, இன்ஜினுக்கு மட்டும் என்ன மாதிரி?
இன்ஜின் இன்ஜினுக்கு வந்து அண்ணே லோ மைலேஜில் கொடுக்குறோம், த்ரீ இயர்ஸ் கொடுக்குறோம்.
ஓகே
டென் தௌசண்ட் கிலோமீட்டருக்கு மேலே ஓடின சைக்கிள்களுக்கு வந்து ஒன் இயர் கொடுக்குறோம் அண்ணா வாரண்டி.
ஓகே, இங்கால ஒரு பல்சர் ஒன்று நிற்குது, பி பிஜிஎன்ல என்ன மாதிரி இது?
ப்ரைஸ் அண்ணே ஆறு ஐம்பதுக்கு நிற்கிது.
ஓகே, ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் என்ன?
ஓ, மூடி இருக்கும் அண்ணே.
ஓகே, முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பாருங்க, இந்த பல்சர் வந்து பாத்தீங்கன்னா சொன்னால் ஒரிஜினல் இதாக கிடக்குண்ணே, அப்படியே பந்த வளங்களும் நிற்கண்ணே.
ம், வந்த ஒரிஜினல்.
ஓகே, இங்கால ஒரு ஹங் ஒன்று நிற்குது பிஎஃப்ஓல. இது என்ன மாதிரி இது ஹங்?
அங்கே ப்ரைஸ் அண்ணே நாலு தொண்ணூறுக்கும் நிற்கிது.
ஓகே, நாலு தொண்ணூறு சொல்றீங்க. நீங்க நீங்க சொல்ற பிரைஸ் எல்லாம் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணின பிரைஸா இல்லாட்டி காய்ச்சி பேசி எடுக்கலாமா?
ஃபிக்ஸான ப்ரைஸ் இல்லைன்னா குறைஞ்சி ஓ நேரில் வந்தால் வச்சு கொடு கொடுக்கலாம்.
சரி, நாற்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு என்ன? இங்க லீசிங் வசதி எல்லாம் நீங்களே ஒழுங்கு செய்து கொடுக்குறீங்களா?
ஓ, நாங்களே போட்டு கொடுப்போம் சார்.
ஓகே, பிஐ ஜூல ஒரு ஹீரோ ஒன்று நிக்குது. ஓகே, கிளைமோ சைக்கிள் என்ன மாதிரி என்ன இது?
ப்ரைஸ் என்ன அஞ்சு இருபதுக்கு நிற்கி.
ஓகே, அஞ்சு ரூபாய் சொல்றீங்க என்ன?
ம்,
இது பாப்போம் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி. இது வந்து டிஜிட்டல் மீட்டர் என்ன?
ஓ, டிஜிட்டல்.
இது பாத்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இங்கால ஒரு இங்கால ஒரு ஃபேஷன் ப்ரோ நிக்குது. என்ன நம்பர் என்ன இது?
B double G number ஒன்று.
B okay, B double G.
Double G.
என்ன விலை சொல்றீங்க இது போய்?
ப்ரைஸ் என்ன நாலு அறுபதுக்கு நிற்கிது.
ஓகே, நாலு அறுபது. முன்னுக்கு டிஸ்க் பிரேக் எல்லோ வீல் என்ன?
ஓ,
எல்லோ வீல் சைக்கிள் நாலு அறுபது என்ன?
ம்,
ஓகே, இங்கால ஒரு ஆக்டிவா ஒன்று நிற்கிது, ஆக்டிவா ஐ உண்டு பிஐஎல்.
பிஎல் கிலோமீட்டர் அண்ணே லோ மைலேஜ் தான் சைக்கிள். இதுக்கு இன்ஜினுக்கு மூணு வருஷம் வாரண்டி இருக்குது.
ஓகே,
சைக்கிள் வந்த ஒரிஜினல் வளத்தோடு நிற்கும். வந்த டயர்
சைக்கிளை பார்க்கவே விளங்குது, அப்படியே வந்த ஒரிஜினல் வளமாவே கிடக்கு. இப்படி ஆயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு இந்த சைக்கிள் என்ன?
இன்ஜினுக்கு த்ரீ இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
ஓகே, ஆக்டிவா இது எத்தனாம் ஆண்டு என்ன உற்பத்தி, எத்தனாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பது லாஸ்ட்ல வந்து சைக்கிள்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ம் Last low.
இந்த மாதிரி லாஸ்டிங்கால பிஐஆர்ல ஒரு சட்டார் ஒன்றுக்கு என்ன மாதிரி என்னது?
ப்ரைஸ் என்ன ஆறு இருபதுக்கு நிற்கி.
ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா.
ஓ
இது இப்போ இந்த சைக்கிளுக்கு லீஸ் போடுறோம்னா என்ன மாதிரி வருது?
லீஸ் போடுறோன்னா டவுன் பேமெண்ட் ஒரு ரெண்டு கட்டுனா லீஸ் எடுக்கலாம்.
ஓகே, ரெண்டு லட்சம் கட்டினாலே லீஸ் எடுக்கலாம். இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கும் சைக்கிள். இங்கால பிஜேஏல ஒரு ஹொண்டா டியோ ஒன்று பதிவு செய்திருக்கோம். எத்தனாம் ஆண்டு இது?
ரெண்டாயிரத்தி இருபது அண்ணே.
ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பதிவு நினைக்கிறேன். பாருங்க, ஹொண்டா டியோ. இது வந்து பாத்தீங்கன்னா சொன்னா மேனுவல் மீட்டர். இது வந்து முப்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதுக்கு என்ன விலை சொல்றீங்க?
ப்ரைஸ் அண்ணே ஏழு அறுபது அண்ணே.
ஓகே, ஏழு லட்சத்தி ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா.
அறுபதுனாயிரம்.
ஒரு ரெண்டு லட்சம் அப்படி கட்டினாலே ஓகே என்னண்ணே?
ஓ
ஓகே, இங்கே விஐபியில் ஒரு ஹொண்டா டியோ ஒன்று என்ன மாதிரி இது?
ப்ரைஸ் வந்தோடனே ஏழு இருபது.
ஏழு லட்சத்தி இருபதாயிரம்.
இருபதாயிரம்.
எத்தனை கிலோமீட்டர் ஓடி வந்து பார்ப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா சொன்னா டிஜிட்டல் மீட்டர் பாருங்க, முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எழுபது கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஓகே, இங்கால பிஐஎஸ்ல ஒரு ஹொண்டா டியோ ஒன்னுக்கு என்ன மாதிரி இது?
ப்ரைஸ் என்ன ஏழு லட்சத்தி முப்பதினாயிரம்.
ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் என்ன.
ஓ
இதே வந்து பாத்தீங்கன்னா சொன்னா டிஜிட்டல் மீட்டர் தான். எத்தனை கிலோமீட்டர்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இங்கால பிஜிபி ரெண்டாயிரத்தி பதினெட்டு என்ன
ஓ
என்ன மாதிரி என்ன சைக்கிள்?
சைக்கிள் அண்ணே ஒரிஜினல் வளம் லோ மைலேஜ் தான். இருபத்தி ஏழாயிரம் இருபத்தாறாயிரம் ஓடி இருக்கு.
ஓகே, இருபத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
இருபத்தி மூவாயிரம்.
இந்த சைக்கிளுக்கு என்ன மாதிரி என்ன விலை சொல்றீங்க?
ப்ரைஸ் நிற்கணும் ஆறு அறுபது குறைச்சி தரலாம்.
ஆறு லட்சத்தி அறுபது. ஓகே, இங்க வந்தா காய்ச்சி பேசி குறைச்சா இருக்கலாம் என்ன.
ஓ
இங்கால பிஇஜியில் ஒரு வெள்ளை கலர் டியோனுக்கு என்ன மாதிரி இது?
இது அஞ்சு முப்பது அண்ணே.
அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம்.
ஓ
இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மேனுவல் மீட்டரா இருக்க வேணும். பாருங்க, ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இங்கால பிசிடியில இது என்ன சைக்கிள் என்ன?
டியோ தான்.
ஓகே, டியோ மோட்டர் சைக்கிள் என்ன கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், பழைய மாடல் டியோவா?
பழைய மாடல் அண்ணே, பிசி மாடல்.
ஓகே, என்ன விலை சொல்றீங்க இதுக்கு?
ப்ரைஸ் என்ன நாலு லட்சத்தி முப்பதினாயிரம்.
ஓகே, இப்போ இங்க இப்போ இங்க எடுக்கிற மோட்டார் பைக்குகளுக்கு மட்டும் நீங்கள் வந்து இன்ஜினுக்கு வாரண்டிகள் கொடுக்குறீங்க என்ன?
ஓ எல்லாத்துக்கும் வாரண்டி தான்.
ஆ, நீங்க சொல்ற பிரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ண பிரைஸ்ல இங்க வந்தா நேராக காய்ச்சி பேசி எடுக்கலாம்.
இல்லை
இப்போ நீங்களே லீசிங் வசதிகளும் செய்து கொடுக்குறீங்கண்ணே.
குறைச்சி கொடுக்கலாம். ஓ
ஓகே, இங்க கேர்ள்ஸுக்கான பைக்குகள் மற்றது பாய்ஸுக்கான பைக்குகள் நிற்குது, ஹங்குகள் பல்சர்கள். நீங்க நேராக வந்து பார்த்து காய்ச்சி எடுக்கலாம். ஓகே, இந்த சரியான அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல நீங்க பார்த்து கொண்டிருக்கிற வந்து மாஞ்சோலை ரோட்டு, அப்படிதானே? முல்லைத்தீவு மாங்குளம் ரோட்டு.
வாங்கிக்கோ.
அதுல பாருங்க, உங்களுக்கு தெரிகிற வந்து மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல், முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு பிரபலமான வைத்தியசாலை. இந்த மாஞ்சோலை ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு தான் இந்த சேல்ஸ் கடை இருக்கு. இந்த சேல்ஸ் கடையின் நம்பரை தரேன். இதுதான் இந்த சேல்ஸ் கடையின் நம்பர். நீங்க ஃபோன் பண்ணி காய்ச்சி பேசி வரலாம். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்றோம். இன்னும் ஒரு காலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.